Praise the Lord. இந்த christmas புத்தாண்டு பண்டிகை நாட்கள்ல நம்ம நிறைய வசனங்களை நினைவு கூறணும். அதுல ஒரு வசனம் ஏசாயா ஒன்பது ஆறு. இந்த வசனத்தை வாசித்து மனப்பாடம் பண்ணி அடிக்கடி நம்ம வந்து இதை விசுவாச அறிக்கை செய்யும்போது தேவன் நாமம் மகிமைப்படும், ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். வாசிக்கிறேன். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். நீங்க கொஞ்சம் என்ன போறீங்கன்னா ஒன்னு ஒன்னா சொல்றேன். அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஐந்து காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து காரியத்தையும் தனித்தனியாக நம்ம எடுத்து அதை நம்ம என்ன செய்ய போறோம், ஆலோசிக்க போகிறோம். சரியா? முதலாவது என்ன சொல்லிக்கணும், அதிசயமானவர். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழு வரை என்ன வாசிக்கிறோம்னா, மனோவா அவருடைய மனைவி, அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. இன்னும் ஒரு நாள் ஒரு தேவதூதன் மனோவாவின் மனைவிக்கு தரிசனமாகி, நீ ஒரு குழந்தையை பெறுவாய், நஸ்ரேனாக அவனை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி அந்த நிபந்தனைகளெல்லாம் சொல்றதை பார்க்கிறோம். அப்போ இதை தன்னுடைய கணவன்கிட்ட சொல்லும்போது மனோவா என்ன சொல்றாரு, அதே தூதன் எனக்கும் தோன்றி சொல்லணும்னு சொல்லும்போது அதே விதமாக அஹ் பதினெட்டாம் வசனத்துல அந்த மனோவா என்ன கேட்கிறாருன்னா, உம்முடைய நாமம் என்ன என்று கேட்டதற்கு அது அதிசயம், அது அதிசயம் என்று சொல்லி சொல்லப்பட்டதாக வாசிக்கிறோம். சோ அதிசயமானவர் அன்னைக்கு மனோவா குடும்பத்துல ஒரு அதிசயம் செய்து குழந்தை பாக்கியம் இல்லாத அவர்களுக்கு சிம்சோனை பிறக்க வைத்தார். தேவனுக்கு ஸ்தோத்திரம். மீகா ஏழு பதினைந்துல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நம்ம நம்பணும், முழு மனதோடு அதை ஏற்றுக்கொண்டு, ஆமாண்டவரே நானும் அதிசயத்தை காணணும், அதிசயங்களை காண வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்தை நான் நம்புகிறேன் என்று சொல்லி நம்ம உறுதியாக பிடித்து கொள்ளணும். யோசுவா மூன்று ஐந்துல சொல்லிக்குது, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு நான் உங்கள் மத்தியில் அதிசயங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். பத்தாம் வசனம் பாருங்க, ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார், இந்த ஜீவனுள்ள தேவன் நம்முடைய நடுவுல இருக்கிறதுனால ஆண்டவர் அதிசயமானவர், நமக்கு அதிசயங்களை செய்வார். அந்த யோசுவா மூன்று பதினைந்து பதினாறு வசனங்களை உங்களுக்காக வாசிக்கிறேன். யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்ட உடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று சார்தானுக்கு அடுத்த ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. மேலிருந்து வருகிற தண்ணீர், அதுவும் சொல்லிக்குது, கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் குவியலாக நின்றதான். எங்கேயாவது நம்ம கேட்டுக்கிறோமா தண்ணீர் இப்படி நிக்கிறது? இல்லவே இல்லை. இதுதான் அதிசயம். ஜீவனுள்ள தேவன் நம்ம மத்தியில இருக்கும்போது அதிசயங்களை செய்கிற தேவனாகிறார். சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினாலுல அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர் மாத்திரம்தான் அதிசயங்களை செய்ய முடியும். நடந்த ஒரு சம்பவம், குஜராத் சில்ட்ரன் ஹோம்ல ஒரு சிறுவன், அவனுடைய தகப்பன் தாய் இறந்துட்டாங்க. வயதான பாட்டி தான் அவனுக்கு இருக்கிறாங்க. மற்ற எல்லா பிள்ளைகளுக்கு காலில் போடுறதுக்கு செருப்பு உண்டு, இவனுக்கு செருப்பு கிடையாது. அந்த பாட்டிக்கும் செருப்பு வாங்கி கொடுக்க முடியல. அப்போ அந்த ஹாஸ்டல்ல இருந்து அந்த மிஷினரி சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்முடைய ஆண்டவர் அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிறவர், நீ கேளு, நீ எது கேட்டாலும் ஆண்டு செய்வார், ஜீவனுள்ள தேவன் நம் நடுவில் இருக்கிறான்னு அவன் முழங்கா படிட்டு அந்த ஆதிவாசி சிறுவன் கேட்டானா, ஐயா ஏசப்பா, எனக்கு நடந்து போற தூரம் ரொம்ப தூரம் பள்ளிக்கூடத்துக்கு போனோம், கால் வலிக்குது, காலு முள்ளு குத்துது, கல்லு குத்துது, சின்ன பையனா எனக்கு ஒரு ஜோடி செருப்பு தருவீங்களான்னு சொல்லி கேட்டானா. உண்மையா நடந்த சம்பவம். அந்த சிறுவனை நான் பார்த்திருக்கிறேன். அவன் சொன்ன சாட்சியை நான் என் காதுகள்னால அவன் அன்னைக்கு நடந்து போறான். போகிற வழியில ஒரு மார்க்கெட்டை தாண்டி போனோம், ஒரு சந்தை கூடுகிற இடத்தை தாண்டி போனோம். அந்த இடத்துல நின்று அவன் கேட்கிறேன், ஏன்னா அங்கெல்லாம் செருப்பெல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. சின்ன ஜெபம் பண்ணானா, ஏசப்பா எனக்கு ஒரு ஜோடி செருப்பு வேணும். கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு கண்ணை திறக்கும் போது அவனுக்கு முன்னால பிளாஸ்டிக் கவர்ல பொதிஞ்சு ஒரு ஜோடி செருப்பு கீழே கிடந்தான். அவனுக்கு ஒரே ஆச்சரியமா, நான் கேட்டோன்னு ஆண்டு தந்துட்டான்னு சொல்லி. ஆனாலும் இது எனக்குள்ளதல்ல, யாரோ தெரியாம கீழே போட்டாங்க போலுக்குன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையன் அந்த செருப்பை தூக்கிட்டு ஓடி ஓடி கேட்கறான், செருப்பு வாங்குனீங்களா, தொலைச்சிட்டீங்களா? இல்லப்பா, நாங்க வாங்கவே இல்லை, வாங்கவே இல்லைன்னு சொல்லி பார்த்தா அப்பா அவனுக்கு ஞாபகம் வந்து, நான் ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா தான் எனக்கு தந்திருக்காங்கன்னு சொல்லி அதை திறந்து அவன் போடும்போது கரெக்டா அவன் காலுக்கு ஏற்ற விதமான சைஸாக இருந்துதான். இது உண்மையா நடந்த ஒரு சம்பவம்.
சின்ன ஆதிவாசி பையன் தேவையை சொல்லும்போது ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். அதிசயமானவர், அதிசயமானவர். ஆகனால இந்த அதிசயமான ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.